ஓம் ஸ்ரீ சர்வசித்தர் அருளுடனும் ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தர் ஆசியுடனும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். கோவூர்லேருந்து இந்த குழந்தைய அவங்க பெற்றோர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பயமும் அதிகமாக இருக்குது, பதட்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. படிப்பில் கவனம் செலுத்த முடியலன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட பார்க்கறது வந்திருக்காங்க. இப்போது ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தர்கள் அவர்கள் சித்தர்கள் கையாளும் சிகிச்சை முறை வாசி யோக சிகிச்சையின் மூலம் இந்த குழந்தையின் உடல் நலத்தையும் பதட்டத்தையும் பயத்தையும் நிவர்த்தனை செய்கிறார். இது போன்று பல்வேறு வகையான உடல் உபாதைகளோடும் மனப்பிரச்சனைகளோடும் வரும் மக்களை சர்வசித்தரின் பேராற்றலுடன் ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தரையா அவர்கள் வாசியோக சிகிச்சையின் மூலமாக உடல் உபாதைகளையும் மனப்பிரச்சனைகளையும் நிவர்த்தனை செய்கிறார்.
எப்படி இருந்துச்சு முன்னாடி?
முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருந்தது. பயம், ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பயம் இல்லை.
உனக்கு கை கால்லாம் வலி எடுக்கும், உபாதைகள் இருக்கும், இரவுல ஏஞ்சி உட்காந்துக்கோ, தேவையில்லாத உபாதைகள் கொடுக்கும். என்ன செய்துன்னு இதுக்கு தெரியாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். படிப்புல மறந்துடுவேன், அந்த சிந்தனைகள் போகாது. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஒரு ஒரு சுழல் மாரி சுற்றி இருக்கா இல்லையா? இந்த மாதிரி ஒன்று அமுக்கிற மாதிரி இருக்கும், கை கால்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், சில உபாதைகள் இருக்கும். இருக்கா இல்லையா? உடம்பு எப்படி இறங்குது அந்த கையில் இருக்கும். உடம்பு ஃப்ரீயா இருக்கா பார்த்தேன்.
இது போன்று பல்வேறு உடல் உபாதைகளாலும் மன பிரச்சனைகளாலும் வரும் மக்களுக்கு சர்வசித்தர் அருளுடனும் ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தர் அவர்களின் ஆசியுடனும் நிவர்த்தனை செய்யப்படுகிறது.
ஃப்ரீயா இருக்கா? இப்போ உடம்பு நல்லா இருக்கா உனக்கு? ஃப்ரீயா இருக்கா? ம். முன்னாடி எப்படி இருந்துச்சு இங்க வந்து உட்காரும் போது?
ரொம்ப டயர்டாக, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு.
பயம் இருந்தது. என்ன மாதிரி பயம்?
இல்லை, வேகமாக பேசு.
ஒரு மாதிரி எதை பார்த்தாலும் பயமாக இருக்கு.
இல்லை என்ன
நைட்டு தூக்கம்
இப்போ சொன்னோம்ல, சரி பண்ணிக்கலாம். ம், சரியாயிடும். ம், ஹாப்பியாக சந்தோஷமா.
ஓம் ஸ்ரீ சர்வசித்தர் அருளுடனும் ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தர் ஆசியுடனும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள்.